ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி தான் இன்றைக்கி செய்யறது எப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சூப்பரான நாட்டுக்கோழி சமையல் பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா நாட்டுக்கோழி ஒரு கோழி அப்படியே உரிச்சு நல்லா வந்து மஞ்சள்லாம் தடவி சுட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நல்லா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து பூண்டு, இஞ்சி, தக்காளி. இப்போ நம்ம வந்து வதக்குறது வதக்குறது பார்க்கலாம் வாங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கும் வதக்கிறதுக்கு. சைடு சாதம் வச்சுருக்கேன். இது வந்து சண்டே சமையலுங்க. சோம்பு, அப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பட்டை கொஞ்சம், வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து பூண்டு இஞ்செல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டு செய்யும்போது சூப்பராக இருக்குங்க நாட்டுக்கோழி. பாருங்க, நல்லா பூண்டுலாம் பூண்டு இஞ்சி எண்ணெயிலே போட்டுக்கோம். அப்புறம் தக்காளி நல்லா ஒரு தக்காளி பாருங்க, நல்லா ஒரு தக்காளி போட்டுக்கிட்டு நம்ம வதக்கும் போது நாட்டுக்கோழிக்கு செம்மையா இருக்கும். வதக்கிட்டு மிக்சியில் அடிச்சு சா வைக்கும்போது சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டா ஆறிட்டுங்க. இப்போ வந்து ஜீரகம், மிளகு, நாட்டுக்கோழிக்கு ஜீரகம் நல்லா போட்டுப்போம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சுட்டு நான் தாளிக்கும் போது காமிக்கிறேன். நல்லா இங்கே பாருங்க, குக்கரில் தான் நான் நாட்டுக்கோழி வந்து குழம்பு வைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் ஊற்றிக்கும் ஃபஸ்ட்டு, பெருஞ்சீரகம் போட்டுக்கும், அப்புறம் பட்டை வகையெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கும், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் பாருங்க எல்லாம் அரைச்சி வந்துட்டேன். இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சி வந்துட்டேன். நம்ம இதோட போட்டு வதக்கிப்போம். மீட்டு தூள் போட்டுக்கோம், மிளகா பொடி போட்டிருக்கோம், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். நல்லா சூப்பராக எல்லாம் அங்கே பாருங்க, சூப்பராக நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்குவோம். அங்கே பாருங்க, சூப்பரான நாட்டுக்கோழி சிக்கன் நல்லா பாருங்க, சூப்பராக எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வந்து கிளறி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம உப்பு போடணும். தேவையான அளவு நம்ம உப்பு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கிளறி விடும்போது நல்லா ஒன்றா கிளறி இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், அடுப்பு நல்லா சூப்பராக இங்கே பாருங்க எல்லாம் ஒன்றா வந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கோம். இப்போ நம்ம வந்து மல்லித்தழை தூவிக்கோம். இது மல்லி இலை, இங்கே பாருங்க சூப்பராக வாசனை வரும். இப்போ நம்ம வந்து விசில் வந்து ஒரு நாட்டுக்கோழிக்கு எப்படியும் ஒரு அஞ்சு விசில் வச்சாதான் வேகிறது கரெக்டாக இருக்கும். மூடி போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில், தாராளமாக அஞ்சு விசில் வச்சாதான் நாட்டுக்கோழி நல்லா வேகும். அப்படியே இருக்கட்டும்.
சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அழகாக விசில் வச்சு இப்போ நம்ம என்ன செய்யணும், கொதிக்கும் போதே நம்ம தேங்காய் அங்கே பாருங்கள், தேங்காய் ஒரு முடி பாதி முடி தேங்காய் நல்லா திருவி அரைச்சி ஊற்றினோம்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா கொதிக்கிட்டு இன்னும் கொஞ்சோண்டு கொதிச்சுட்டு நம்ம வந்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக கொதி வந்தோமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நாட்டுக்கோழி குழம்பு கொதிக்குது பாருங்கள். இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா மல்லித்தழை தூவி விடும். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வாசனையாக. நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ சாப்பிடும்போது நான் காமிக்கிறேன். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா லெக் பீஸ் சூப்பராக ஆயிடுச்சு. சண்டே சண்டே சமையல் ரெடிங்க. இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டேன். நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள், லெக் பீஸு அப்புறம் சாதம் ரசம் வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட வந்தா நித்திஷ் இப்படியே வாங்க சாப்பிடுங்க. சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். அழகாக காத்தோட்டமாக நான் சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். தம்பி சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட போகிறேன். சண்டே சமையல் இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.